எத்தனையோ திறமையுள்ள ஆர்டிஸ்டுகளுக்கு வெள்ளித்திரையில் வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அப்படி ஒருவருக்கு கிடைக்காமல் போனதுதான் நடிகர் attakathi dinesh. இவருடைய நடிப்புக்கு எந்தவித குறையும் சொல்ல முடியாது என்று சொல்வதற்கேற்ப கதைக்கு ஏற்ற மாதிரி நடிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு திறமையான ஆர்டிஸ்ட். ஆனால் அப்படிப்பட்ட இவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைப்பது கம்மியாகிவிட்டது. ஆனால் மறுபடியும் இவரை நிரூபிக்கும் விதமாக தற்பொழுது lubber pandhu என்ற படத்தின் மூலம் மக்களிடமிருந்து பாராட்டுகளை பெற்றிருக்கிறார். இதுவரை இவர் நடித்த படங்களிலே இவருடைய நடிப்புக்கு மக்களிடமிருந்து கிடைத்த பாராட்டின்படி எந்தெந்த படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா attakathi. பாரஞ்சித் இயக்கத்தில் முதன்முறையாக தினேஷ் ஹீரோவாக நடித்த படம் தான் attakathi. இந்த படம் முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு படமாக இருந்தாலும் சிறந்த கதை மற்றும் நல்ல நடிகர் என்ற பாராட்டு பெறும் அளவிற்கு மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அடுத்தது cuckoo. ராஜமுருகன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தினேஷ் மற்றும் மாளவிகா நாயர் நடிப்பில் cuckoo படம் வெளிவந்தது. பார்வையற்ற ஜோடியாக நடித்த இவர்கள் இவருடைய நடிப்பும் பார்ப்பவர்களை அதிக அளவில் கவர்ந்தது. அடுத்தது visaranai. வெற்றிமாறன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு attakathi dinesh, Murugadoss, Samuthirakani மற்றும் பலர் நடிப்பில் visaranai திரைப்படம் வெளிவந்தது. இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அடுத்தது இரண்டாம் உலக போரின் கடைசி குண்டு. அதியன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தினேஷ் மற்றும் ஆனந்தி நடிப்பில் இந்த படம் வெளிவந்தது. இந்த படமும் பலரது பாராட்டுகளையும் பெற்றது. அடுத்தது ஜே பேபி. சுரேஷ் மாரி இயக்கத்தில் இந்த ஆண்டு ஊர்வசி, attakathi dinesh, லொள்ளு சபா மாறன் நடிப்பில் ஜே பேபி திரைப்படம் வெளிவந்தது. இந்த படமும் நல்ல பார்வையாளர்களை கவர்ந்தது. அடுத்தது lubber pandhu. Tamilarasan இயக்கத்தில் இரு தினங்களுக்கு முன்பு lubber pandhu திரைப்படம் வெளிவந்தது. இதில் harish kalyan மற்றும் attakathi dinesh, Sanjana Krishnamurthy மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். நாற்பது வயதிலும் வெறித்தனமாக கிரிக்கெட் விளையாடுவதும் அதில் ஒரு காதல் உணர்வை கொண்டு வந்து அதன் மூலம் வரும் பிரச்சனைகளை சமாளிக்கும் விதமாகவும் இந்த படம் மக்களிடம் வெற்றி பெற்று வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.